Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் சோளத்தை வச்சு போலி செய்யலாம். நாம் வந்து அவிச்சு சாப்பிட்ருப்போம், மசாலாலாம் சேர்த்து சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நாம் அதில் எப்படி போலி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் 4 சோளத்தை இந்த மாதிரி உளுத்தி எடுத்துக்கிறேன். இது வந்து பச்சை சோளம் தான். நம்ம நார்மலாக வாங்கி அவிப்போம்ல அந்த சோளம் தான். நாம் வந்து ஸ்வீட் கார்ன் வாங்கிடக்கூடாது, நாட்டு சோளம் வாங்கிக்கோங்க. இதை நாம் உளுத்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நாம் திரும்பவும் நல்லா அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ எனக்கு சோளம்லாம் நல்லா பட்டு மாதிரி அரைஞ்சி வந்துடுச்சு. இதை நாம் ஒரு சல்லடையில் சேர்த்து நல்லா வடித்து எடுத்துக்க போகிறோம். நாம் இந்த சாறை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதோட சக்கையை சுத்தமாக எடுத்துடலாம். நமக்கு இதில் உள்ள சக்கெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது. நான் வந்து பாதி தான் இப்போ வடிக்கிறேன். பாக்கி பாதி வந்து இதை வடித்ததுக்கப்புறமா சேர்த்து வடிச்சிக்கலாம். நாம் வந்து பாதி பாதி சேர்த்தா தான் நம்மளுக்கு சீக்கிரமாக வடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வடிக்கும் போது ஸ்பூன் கரெக்டாக வரலன்னா நம்ம கையாலே இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டு நல்லா வடித்து எடுத்துக்க வேண்டியது தான். நான் வந்து நெக்ஸ்ட்டு பேட்சையும் சேர்த்து நான் வடித்து எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நாம் இப்போ ரொம்பவே சூப்பராக வடித்து எடுத்தாச்சு. இதை நாம் ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்து இதை நம்ம நல்லா காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் வந்து வடித்து எடுத்த சக்கையில் இன்னும் கொஞ்சம் சாறு எடுக்கலான்னு நினச்சிங்கன்னா அதில் ஒரு டம்ளர் மட்டும் சேர்த்துட்டு வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வாணலில் சேர்த்த சோளப்பாலை இந்த மாதிரி நம்ம கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து சீக்கிரம் கட்டி பிடிக்கும். கைவிடாமல் கலந்துட்டு இருந்தால் தான் நம்மளுக்கு அடி பிடிக்காமையும் இருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்குதுன்னு. இதை நாம் இன்னும் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ எனக்கு ஓரளவுக்கு நல்லா கட்டியாகி வந்திருக்குது. இந்த டைமில் நாம் 400 கிராம் நாட்டு சர்க்கரை சேர்த்து இதையும் நாம் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நான் வந்து சர்க்கரை சேர்க்குறத வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால நான் அளவு சொல்லியிருக்கேன். இப்போ நாம் சேர்த்த நாட்டு சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எனக்கு இப்போது சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி வந்திருக்குது. கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதையும் நாம் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா ஒரு முழு தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. இது வந்து எனக்கு கரெக்டாக 1.5 கப்பு இருந்துச்சு. இதையும் நம்மளாம் சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இந்த டைமில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், எனக்கு இப்போ ரொம்பவே சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஒரு பவுலில் ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் மைதா மாவு சேர்க்க விருப்பப்படலைன்னா கோதுமை மாவு கூட ஒரு கப் சேர்த்துக்கலாம். கடைகளெல்லாம் மைதா மாவு தான் அதிகமாக சேர்ப்பாங்க. இந்த மைதா மாவு வந்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா டைட்டாக பிணைஞ்சி எடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு இந்த மாவு ஃபுல்லாக நல்லா படுற மாதிரி நம்ம நல்லா பிணைஞ்சு எடுத்துக்க போகிறோம். பிணைஞ்சிட்டு இதை நாம் 1 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறமா நம்மளோட பூர்ணம்லாம் ரொம்பவே சூப்பராக ரெடியாக இருக்குது. எந்த அளவுக்கு எனக்கு டைட்டாக இருக்குது பாருங்கள். எனக்கு இப்போது போலிக்கான மாவு ரொம்பவே சூப்பராக ஊறி வந்திருக்குது. இப்போ நம்ம போலி ரெடி பண்ணிடலாம். ஒரு சப்பாத்தி கல்லில் நெய் தடவிட்டு நாம் போலிக்கு ரெடி பண்ண மாவை சின்ன சின்ன பாலாக போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாவை நல்லா இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க சின்னதாக. இந்த மாதிரி நம்ம சின்னதாக தட்டி எடுத்தால் தான் உள்ளே பூர்ணம் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்ச பூரணத்தை உள்ளே வச்சு 4 சைடும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நாம் மாவு திருப்பி போட்டு நம்ம வளர்த்தி எடுத்துக்க போகிறோம். இப்போது ஒரு சப்பாத்தி கட்டையால் ரொம்பவே பொறுமையாக வளர்த்தி எடுத்துக்கோங்க. நாம் இந்த போலியை வளர்த்தும் போது ரொம்பவே பொறுமையாக மெயின்டைன் பண்ணணும். இதை நாம் நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம் தேய்ச்ச போலியை தோசைக்கல்ல சேர்த்துக்கோங்க. தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதும் அதுலேயும் 1 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நம்ம வளர்த்தி வச்ச போலியை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. என்னோடய தோசைக்கல் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நான் 2 போலி சேர்த்துருக்கிறேன். ஒரு சைடு நல்லா வெந்து வந்ததும் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு திருப்பி போட்டுக்கோங்க. நம்மளுக்கு போலிலாம் ரொம்பவே சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி அடுத்தடுத்த போலியும் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சாஃப்டான போலி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம கடைகளெல்லாம் வாங்கிட்டு இருக்க தேவையில்லை, ரொம்பவே சூப்பராக செஞ்சு முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான போலி பார்த்துருக்கோம். இதே மாதிரி போலி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம வீடியோவை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நாம் பார்த்த ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான சோள போலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.